முக்கிய தலைவர்களை இழக்கும் ஹிஸ்புல்லா, தட்டி தூக்கும் இஸ்ரேல். இருபத்தி நான்கு வருடங்கள் காத்திருந்து பழி தீர்த்த இஸ்ரேல், மக்களை கேடயமாக பயன்படுத்தும் ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் குற்றச்சாட்டு. அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம், வடகொரியா எச்சரிக்கை. மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றம் நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டி வருகிறது. லெபனான் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் இப்போது தீவிரப்படுத்தியுள்ளது. தங்களுக்கு எதிராக ஹமாஸோ ஹிஸ்புல்லாவோ மீண்டும் போர் நடத்துவதற்கு யோசனை கூட செய்து பார்க்கக்கூடாது என்பதனை மனதில் கொண்டு இஸ்ரேல் இராணுவம் முக்கிய தலைவர்களை குறிவைத்து களையெடுத்து வருகின்றது. இதன்படி நேற்றிரவு நடந்த வான்வழி தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் உளவு பிரிவு தலைமையகம் தாக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஹிஸ்புல்லாவின் நம்பர் டூ தலைவராக கருதப்பட்ட சஃபிதீன் என்பவரும் இந்த தாக்குதலில் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் உள்ள ஹமாஸ் மீது ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரமாக நடத்திய நிலையில் அடுத்த கட்டமாக ஹிஸ்புல்லா மீது தனது பார்வையை திருப்பியது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா படைகள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக முக்கிய இலக்குகளை கண்டறிந்து குறிவைத்து வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. நேற்றிரவு லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள பல இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. அதில் குறிப்பாக பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை தலைமையகத்தை தாக்கியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் புலனாய்வு பிரிவின் மிக மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரியான முகமது அனிசி என்பவரை கொன்றதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. அதேபோல ஏற்கனவே கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் வாரிசாக கருதப்படும் மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரி ஹேஷம் சஃபீதின் என்பவரும் இதில் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இந்த தகவலை இஸ்ரேலும் இன்னமும் உறுதி செய்யவில்லை. ஹிஸ்புல்லா அமைப்பும் இது குறித்து எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. அதே நேரம் பல சர்வதேச ஊடகங்கள் இந்த தாக்குதல் குறித்து செய்தி வெளியிட்டுள்ளன. அதாவது நேற்று வியாழன் நள்ளிரவில் பெய்ரூட்டை குறிவைத்து இஸ்ரேல் கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. ரகசிய சுரங்கத்தில் ஹிஸ்புல்லா அதிகாரிகளின் கூட்டத்தில் சஃபிதீன் கலந்து கொண்ட நிலையில் அவர் கொல்லப்பட்டார். லெபனான் நாட்டில் இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இதுதான் மிகப்பெரியது என்றும் சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த தாக்குதலில் மொத்தம் எத்தனை பேர் உயிரிழந்தனர் என்பது குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை. நேற்றிரவு பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியான தாகியே மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்துள்ளது. இது ஹிஸ்புல்லாவின் கோட்டையாக கருதப்படும் பகுதியாகும். இந்த பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் சொல்லி சில மணி நேரத்தில் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது.
கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு பாலஸ்தீன நகரமான ரமல்லாவில் இரண்டு இஸ்ரேல் வீரர்கள் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இஸ்ரேல் இப்போது பழி வாங்கியுள்ளது. இஸ்ரேல் வீரர்களை கொன்ற அஜீஸ் சல்ஹா என்பவர் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் பழி வாங்கியுள்ளது. இஸ்ரேல் தனது வான்வழி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் காசாவில் நடந்த வான்வழி தாக்குதலில் அஜீஸ் சல்ஹா என்பவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு பாலஸ்தீன இயக்கத்தின் செயற்பாடுகள் தீவிரமடைந்த போது இவர் பாலஸ்தீன நகரமான ரமல்லாவில் வைத்து இரு இஸ்ரேல் வீரர்களை கொன்றார். அது அப்போது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளானது. இதற்கிடையே சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அவரை கொன்று இஸ்ரேல் பழி தீர்த்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மத்திய காசாவில் அரங்கேறிய ரமல்லா படுகொலையில் ஈடுபட்ட பயங்கரவாதி அஜீஸ் சல்ஹா என்பவரை ஒழித்துவிட்டோம். இரண்டாயிரம் ஆண்டு ரமல்லா நகரில் சார்ஜென்ட் யோசப் அவ்ரஹாமி மற்றும் கார்போரல் வாடிம் நோர்ச்சிச் ஆகியோர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். கொலைக்கு பின்னர் இரத்தம் படிந்த கைகளோடு அஜீஸ் சல்ஹா புகைப்படம் எடுத்தார். சல்ஹா தொடர்ந்து ஹமாஸ் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் குறிப்பிட்ட இந்த படுகொலை சம்பவம் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் பாலஸ்தீனிய எழுச்சி என்று சொல்லப்படும் போராட்டம் தொடங்கிய சமயத்தில் நடந்தது. அப்போது யோசப் அவ்ரஹாமி மற்றும் வாடிம் நார்ஜிக் ஆகிய இஸ்ரேல் வீரர்கள் தவறுதலாக ரம்லா நகருக்குள் நுழைந்து விட்டனர். இதனை அடுத்து அவர்களின் பாதுகாப்பிற்காக உள்ளூர் அதிகாரிகள் அவர்களை கைது செய்து பாதுகாப்பான இடத்தில் வைத்திருந்தனர். இருப்பினும் இஸ்ரேல் உளவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வதந்திகள் பரவவே சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் அங்கு திரண்டனர். உள்ளே புகுந்த பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் வீரர்களை மிருகத்தனமாக தாக்கி கொலை செய்தனர். அவர்களின் உடல்களும் சிதைக்கப்பட்டன. அப்போது இரத்தம் படிந்த கைகளோடு எடுக்கப்பட்ட சல்காவின் புகைப்படம் சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பியது. அப்போது வன்முறை எந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தது என்பதனை காட்டுவதாக அந்த புகைப்படம் அமைந்திருந்தது. இந்த சம்பவத்திற்காகவே இஸ்ரேல் இருபத்தி நான்கு வருடங்கள் காத்திருந்து பழி தீர்த்துள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றன. இஸ்ரேலிய தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானோருக்கு சிகிச்சை அளிப்பதற்காக உலக சுகாதார அமைப்பால் திரட்டப்பட்ட முதல் தொகுதி மருத்துவ பொருட்கள் லெபனான் தலைநகரான பெய்ரூட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் டெட்ரோஸ் அதானம் கெப்ரேயஸ் கருத்துப்படி மேலும் இரண்டு விமானங்கள் பொருட்களை கொண்டு வருவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் உள்ள ஐநா அமைதி காக்கும் படையினரை எல்லையிலிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் அதன் தரைவழி ஊடுருவல் தீவிரமடையும் நிலையில் எல்லைக்கு அருகில் உள்ள சில நிலைகளை விட்டு ஐநா அமைதி காக்கும் படையினரை வெளியேறுமாறு கேட்டுக்கொண்டதை இஸ்ரேல் இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. லெபனான் குடிமக்களுடன் இணைந்து அமைதி காக்கும் படையினரை ஹிஸ்புல்லா கேடயமாக பயன்படுத்துவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக கச்சா எண்ணெய் விலை உயரும் என்று அச்சம் ஏற்பட்ட நிலையில் தற்போது எண்ணெய் விலை சீரடைந்துள்ளதாக ஆறுதல் அளிக்கும் செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க ஹமாஸுக்கு ஆதரவாக ஈரான் ஆதரவு ஆயுத குழுக்கள் தாக்குதலில் ஈடுபட தற்போது ஈரானே நேரடியாக தாக்குதலில் இறங்கியுள்ளது. விடயம் என்னவென்றால், எங்கோ யாருக்கோ சண்டை என யாரும் கவலைப்படாமல் இருக்க முடியாது. காரணம், எங்கு போர் வெடித்தாலும் அது உலகின் பொருளாதாரத்தை பாதிக்கும். அவ்வகையில் இஸ்ரேல் ஈரான் மோதல் உருவாகி இரண்டே நாட்களில் கச்சா எண்ணெய் பேரல் ஒன்றுக்கு சுமார் ஐந்து சதவிகிதம் அதிகரித்துள்ளது. இது எழுபத்தி ஆறு டாலர் வரை அதிகரித்திருக்கிறது. அத்துடன் அது நூறு டாலர்கள் வரை எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்ற அச்சமும் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய நிலவரப்படி எண்ணெய் விலை சீரடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதால் ஆறுதல் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஈரானுடைய எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் குறிவைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருப்பதாக சந்தை பகுப்பாய்வு நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அப்படி ஈரானின் எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் தாக்கப்படுமானால் அது பணவீக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனாலும் சமீபத்தில் ஊடகவியலாளர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் ஈரானின் எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் தாக்கப்படுமா என கேள்வி எழுப்பிய போது நாங்கள் அது குறித்து விவாதிக் கொண்டிருக்கிறோம் என அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களையும் உலக நாடுகளின் எதிர்ப்பையும் கண்டுகொள்ளாமல் வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை பரிசோதனைகளை நடத்தி வருகிறது. இதற்கு பதிலடியாக அமெரிக்காவுடன் இணைந்து தென்கொரியாவும் பல்வேறு கூட்டு இராணுவ பயிற்சிகள் மற்றும் ஆயுத சோதனைகளை நிகழ்த்தி வருகிறது. இதனால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனிடையே தென்கொரியாவில் சமீபத்தில் நடைபெற்ற இராணுவ தினத்தின் போது அந்நாட்டு அதிபர் யூன் சுக் இயோல் பேசுகையில் வடகொரியாவின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு அமெரிக்கா தென்கொரியா கூட்டு இராணுவ படை தகுந்த பதிலடியை கொடுக்கும் எனவும் வடகொரிய அதிபர் கிம்மின் ஆட்சி விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படும் எனவும் எச்சரித்தார். இந்த நிலையில் வடகொரியாவின் இறையாண்மைக்கு எதிரி நாடுகளால் பாதிப்பு ஏற்பட்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம் என அந்நாட்டின் அதிபர் கிம் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அத்தோடு தென்கொரிய அதிபரின் பேச்சை கடுமையாக விமர்சித்த அவர், பிராந்திய பாதுகாப்பு மற்றும் அமைதியை யார் அளிக்கிறார்கள் என்பதனை இந்த கருத்து காட்டுகிறது என்றார். மேலும் தென்கொரியா தொடர்ந்து பதற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அதிபர் கிம் எச்சரித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.